தேவைஸ்கட்டின் வடிவத்துக்காக வெள்ளை சர்க்கரை சுக்ரோஸ் மற்றும் குளுக்கோஸ் சோடியம் பைகார்பனேட் நிரமிகள் போன்றவை சேர்க்கப்படுவதால் காலப்போக்கில் டிரான்ஸ்பை கெட்ட கொழுப்பாக மாறும் இது சர்க்கரை அளவை அதிகரித்து சர்க்கரை நோய் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் கெட்ட கொழுப்பு சத்தை அதிகரிப்பது போன்றவற்றை ஏற்படுத்தும் பிஸ்கட்டின் வேலையை அடக்குவதுதான் உடல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் ஏற்படக்கூடும் நீண்ட காலமாக நீண்ட காலமாக பிளாஸ்டிக் பைகளில் அடைக்கப்பட்ட பிளாஸ்டிக் அடைக்கப்பட்ட பிஸ்கெட்டை சத்தான உணவு என யார் பயணாலும் அதை மாற்றாக ஆலட்சி மாறாக ஆலட்சி மாறாக அதைவிடவும் சத்தான அதை விட சத்தான கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் எள் எள் தேங்காய் தேங்காய் தமக்கு தமக்கு உலுக்கட்டை உருக்கட்டை மதிதம் அதிரம் பழங்கள் மரங்கள் வறுத்து தானியங்கள் வரத்தை தானியங்கள் போன்ற போன்ற